ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, கோடான கோடி புண்ணியம் செய்திருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது. என் தங்கமே, இந்த பதிவு நிச்சயம் உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். என் அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் தான் என் வாக்கினை நீ கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார், வராகியானவள் எப்படி உன் வாழ்க்கையுள் நுழைந்தாள், அவள் எப்படி இப்பொழுதெல்லாம் அடிக்கடி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறாள். எல்லா பூஜைகளையும் நீ யாருக்கு செய்தாலும் என்னை ஒருபோதும் நீ மறக்காமல் இருக்கின்றாய். நான் உன்னிடம் கேட்டதையும் கேட்காததையும் எனக்கு நீ அள்ளி அள்ளி கொடுக்கின்றாய். என் தங்கமே, இப்பொழுது என் மனதிற்குள் நீங்காத இடத்தை பிடித்து விட்டாய். என் குழந்தை என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்ந்து விட்டேன். இத்தனைக்கு பிறகும் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றாமல் போவேனா என்ன? என் குழந்தையே, என்னிடம் மனமுருகி கேட்ட வேண்டுதல் எல்லாம் நான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நீ இந்த அம்மாவிடம் மனமுருகி கேட்டது, என்னிடம் தந்தே தீர வேண்டும் என்று கேட்டது, வாழ்க்கையில் ஏற்பட்ட பல மாற்றங்களுக்கான தீர்வை கேட்டது, உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டது, உன்னிடம் இருந்து கொண்டே துரோகம் செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டது, இவை எல்லாவற்றையும் உன் அன்னை உனக்கு நிறைவேற்றி வைப்பேன். என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் கரங்களில் ஒப்படைக்கப் போகிறேன். அதையும் நிச்சயமாக உன்னிடம் நான் ஒப்படைத்தே தீருவேன். உன் ஆசையிலும் நியாயங்கள் இருக்கின்றன. என் குழந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதுதானே என்னுடைய முதல் கடமை. நீ இப்பொழுது இருந்தே நினைக்க வேண்டும், நம் தாயானவள் நாம் வைத்த வேண்டுதலை நிறைவேற்றி தந்து விடுவாள் என்று. நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை நான் நிச்சயமாக வீணாக்க மாட்டேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவிற்கு தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உனக்கு தெரிந்தவரா தெரியாதவரா, ஏற்கனவே அறிமுகமானவரா ஆகாதவரா, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்வில் புதிய உறவு வருவதை உன் வராகி அன்னை நான் இப்பொழுது உறுதி செய்கிறேன். நீ அதிகபட்சமாக என்னிடம் கேட்கும் வேண்டுதல் நல்லதொரு வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்றுதானே. நிச்சயம் உன் வராகி அன்னை நிகழ்த்தி கொடுப்பேன். உன் தொழிலில் நல்ல முன்னேற்றம், உன் கல்வியில் முன்னேற்றம், இதையெல்லாம் என் பிள்ளை என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஒவ்வொருவருடைய வேண்டுதலும் இந்த தாயானவளிடம் வலுப்பெற்று நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. எதற்காக வருந்தி நிற்கின்றாய்? எதற்காக வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல ஒரு மருந்தினை நீ என்னிடமிருந்து பெறப்போகிறாய். உனக்கு கிடைக்கப் போகின்ற பதில் எல்லாமே உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை உணர்த்துவதற்காக மட்டுமே என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் உனக்கு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இனிமேல் நடக்க இருக்கின்ற நேரத்தில் அடைய நினைப்பதை நிச்சயம் அடைந்து விடுவாய். இந்த வராகியை உன் துணையாய் கொண்டு விட்டாய் அல்லவா? என் மீது அதிக நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பது தானே என்னுடைய பொறுப்பாக இருக்கும். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இனி எப்பொழுதுமே உன்னை கைவிட வேண்டும் என நினைக்க மாட்டேன். என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை எப்படி வைத்திருந்தாயோ அதே போல் இனிமேலும் வைத்திருந்து இந்த தாயின் மீது நம்பிக்கை கொண்டு அப்போது எப்படி இருக்கின்றாயோ அதுபோலவே இருந்துவிடு என் தங்கமே. அனைத்தையும் நல்லபடியாக மாற்றி உன் கைகளில் கொடுத்து விடுவேன். அதுவரையில் இந்த பொறுமை உனக்கு மிக அவசியமானது. வேண்டுதல்களை நிறைவேற்றுவேன் என்று அம்மா வாக்குறுதி கொடுத்து விட்டேன். இனிமேல் அதை நிறைவேற்றாமல் நான் ஓய்ந்து விட மாட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். சந்தோஷம் என்பது பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்து சமாளித்து வாழ்வதில்தான் உள்ளது உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் தானாக வந்துவிடும் என்று நினைத்து விடாதே. பிரச்சனைகள் அனைத்தையும் தாண்டி கிடைப்பதற்கு பெயர்தான் சந்தோஷமாகும். என் குழந்தையை இனி வாழ்க்கையில் நிரந்தரமாக அது கிடைக்கப் போகிறது. புன்னகையும் மௌனமும் எப்பொழுதும் மிகப்பெரிய ஆயுதங்களாகத்தான் இருக்கின்றன. புன்னகை பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதுபோல மௌனம் என்பது உனக்கு பல பிரச்சனைகளை வரவிடாமல் தடுத்துவிடும். நீ சரியான இடத்தில் புன்னகைத்தாலே சிலருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் தானாகவே காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கும் புன்னகை பலரின் ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் முடிந்து விடுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல மௌனமானதும் பல பிரச்சனைகளை உன்னிடம் வரவிடாமல் தடுக்கும். உன்னை சீண்டி பார்ப்பார்கள், உன்னை சோதித்து பார்ப்பார்கள். எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே செய்து கொண்டு அமைதியாக இருந்துவிட்டால் உன்னிடம் வந்து நிற்பதற்கு கூட அவர்களுக்கு துணிவு இல்லாமல் போய்விடுவார்கள். அது அவர்களே அவர்களை அவமானப்படுத்தியது போல மாறிவிடும். என் குழந்தையே, வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரம் கிடையாது, தோல்வியும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கை வாழ்வதற்காக போராடுவது மட்டும் நிரந்தரமாக இருக்கும். இதுவரை அப்படிதான் இருந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் இந்த போராட்ட காலம் முடிந்து நீ நல்லதொரு வெற்றியின் படியில் நீ அமரப்போகின்றாய்.
ஒவ்வொரு படியையும் நீ கடந்து வரும்போது உனக்கான வெற்றி என்பது அங்கு நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எதையும் நீ தேடி அலையாதே. உனக்கு தகுதி என்ற ஒன்று இருக்குமானால் நிச்சயம் அது உன்னை தேடி வந்துவிடும் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை நீ நினைத்தது போல ஒருபோதும் இருக்காது. ஆனால் நீ நினைத்தது போல அதை மாற்றி அமைக்க உன்னால் முடியும். அந்த சக்தி உனக்குள் இருக்கின்றது. முயற்சி எடுத்தால் மட்டுமே நடக்கும் என்பதை மறந்து விடாதே. நீ எப்பொழுதுமே உன் மனதிற்குள் சரி, வாயிற்குள்ளும் சரி, நீ ஜெபிக்க வேண்டிய வார்த்தை என்னவென்று தெரியுமா? என்னால் முடியும் என்பதை தான். என்னால் முடிகின்ற காரியம் வேறு யாராலும் முடியாது. என்னால் முடிக்க முடியவில்லை என்றால் வேறு யாராலும் முடிக்க முடியாது என்ற தன்னம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். வெற்றிக்கு அருகில் வந்துவிட்ட பிறகு எப்பொழுதும் அதிலிருந்து நீ நழுவிவிடக்கூடாது. தனியாக இருக்கும்போது எதையாவது சிந்தித்து கொண்டிருப்பதும், கூட்டமாக இருக்கும்போது நீ பேசுகின்ற வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும். தனியாக இருக்கும்போது தேவையில்லாத யோசித்து மனதை அங்கும் இங்கும் அலைபாய விடாதே. நீ வேதனைப்படுவதை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் என் தங்கமே, உன் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு. அது மிகவும் கூர்மையானது. பேசிவிட்ட பிறகு நீ வருந்தினால் கூட மீண்டும் உன்னால் அதை அள்ளி எடுக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முள்ளினுடைய திறமை நீ புரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் யார் அதை காலால் மிதித்தானோ அதை அவன் கையாலே எடுக்க வைக்கிறது. என் குழந்தையே, நீ அந்த முல்லை போன்றுதான் இருக்க வேண்டும். யார் உன்னை மிதிக்கிறார்களோ, யார் உன்னை வாழ்க்கையில் அவமானப்படுத்த நினைக்கிறார்களோ அவர்கள் கையாலே அந்த அவமானத்தை எடுக்கின்றபடி நீ தான் வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர வாழ்க்கையை வெறுத்து அதை விட்டு செல்ல ஒருபோதும் நினைக்கக்கூடாது. நீ எனக்கு செய்த பூஜை எல்லாம் இந்த வராகி மனதை குளிர்வித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த தாயானவளே உன்னை தேடியும் வரவைத்திருக்கிறது. நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே நடக்கப் போகிறது. இனி வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் உனக்கு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். நீ நல்லதையே நினை. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.